கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த காலை வேளை தியானத்திற்காக நான் தெரிந்து கொண்டது என்னவென்றால் வேசியின் ஆடை ஆபரணங்கள். ஆம் பிரியமானவர்கள், இதை குறித்து இந்த நாளில் அநேக கிறிஸ்தவர்களும் சரி, ஊழியக்காரர்களும் சரி, ஊழியக்காரிகளும் சரி, விசுவாசிகளும் சரி அறிந்து கொள்வது மிகவும் அவசியமாக இருக்கிறது. ஏன் தெரியுமா? இந்த நாளில் உலகமான ஃபேஷனுக்கு நேராக கடந்து செல்லும் பொழுது இந்த வேசியின் ஆடை ஆபரணங்கள் குறித்து நாம் அறிந்து கொள்ளும் பொழுது உங்களுக்கும் தெரியும், நம்முடைய பிள்ளைகளாலும் சரி, நம்முடைய சபை விசுவாசிகள்னாலும் சரி, எப்படிப்பட்ட ஆடைகளை அணிய வைக்க வேண்டும், எப்படிப்பட்ட ஆபரணங்களை நாம் யூஸ் பண்ண வேண்டும் என்பது நமக்கு என்னது நன்றாக தெரியும். ஆமென். ஆகவே நான் ஒரு வசனத்தை வாசிக்கலாம். நீதிமொழிகளின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். அப்போ இதோ வேசியின் ஆடை ஆபரணம் தரித்திருந்த தந்திரமான ஒரு ஸ்திரீ. ஆமென். வேசியின் ஆடை ஆபரணங்கள். அப்போ வேசிக்குண்டு ஒரு ஆடை இருக்கிறது, வேசிக்குண்டு ஒரு ஆபரணங்கள் அலங்காரம் எனது இருக்கிறது. இந்த நாள் அநேக சபைக்குள்ளும் சரி, அநேக விசுவாசிக பிள்ளைகளுக்குள்ளும் சரி, அநேக ஊழியக்காரர்களுக்குள்ளும் சரி, இந்த வேசியினுடைய ஆபரணங்கள், ஆடைகள், அலங்காரங்கள் காணப்படுகிறது. பவுல் இந்த தெளிவாக சொல்லியிருக்கிறாரு, நம்முடைய சரீரங்களை வேசியின் அவயங்களாக மாற்றக்கூடாது. நம்ம சரீரம் என்று பார்க்கும் பொழுது உள்ளான மனிதனை காட்டவில்லை, சரீரம் என்பது புறம்பான மனிதன். புறமான மனிதனில் நம்மளுடைய அவயங்கள் வந்து வேசியினுடைய ஆடை அலங்காரங்கள்னால நாம் என்ன செய்யக்கூடாது, அலங்கரிக்க கூடாது. ஆமென். அப்போ ஒரு வேசியின் ஆடை எப்படி இருக்கும், ஒரு வேசியின் அலங்காரம் எப்படி இருக்கும், நீங்க யோசித்து பாருங்க. வேசிக்குன்னு விபச்சாரம் பண்ணுகிற ஒரு ஸ்திரீக்குன்னு என்னது ஒரு ஆடை இருக்கிறது, அப்படிதானே? பக்தி உள்ள ஸ்திரீகளுக்குன்னு ஒரு ஆடை இருக்குது, அப்படிதானே? வேசியின் அலங்காரம் ஒரு அலங்காரம் என்னது இருக்குது. வேசிகளுக்கு மேக்கப் பண்ற ஒரு மேக்கப் இருக்குது. விசுவாசிகளுடைய அலங்காரம்னு ஒன்று இருக்குது. வேசிகள் போடுகிற ஆபரணங்கள் ஒன்று இருக்குது. விசுவாசிகள் போடுகிற ஆபரணங்கள் ஒன்று இருக்குது. ஆம், இந்த நாளில் நீங்கள் உங்களை நீங்கள் தியானித்து பாருங்கள். நீங்கள் வேசி ஆடை உடுக்கீங்களா? கிறிஸ்துவின் உடை நம்ம தரித்திருக்கிறோமா? நாம் வேசியின் அலங்காரத்தை பண்ணுகிறோமா? கிறிஸ்துவின் அலங்காரத்தை பண்ணுகிறோமா? நாம் வேசியின் நடைகளில் நடக்கிறோமா? ஆனால் கிறிஸ்துவை போல நடக்கிறோமா? அதை நம்ம இந்த நாளில் தியானிக்கலாம். ஒரு வேசியை பற்றி நாம் பார்க்கும் பொழுது வேசிக்குன்னு ஒரு ஆடை, அந்த ஆடை எப்படி இருக்கும்? ஆண்களை கவருகிற வண்ணமாக இருக்கும். ஒரு ஆணை கவருகிற வண்ணமாக தான் ஒரு வேசி என்ன செய்வா, ஆடை அணிவாள். ஏமா ஒரு ஆணை கவரணும் அவளுக்கு, அதனாலதான் அந்த ஆடை என்ன செய்வா, அணிவாள். அப்படியானால் நம்முடைய அலங்காரம் ஒருபோதும் எந்த ஒரு ஆண்களையும் இடறல் உண்டாக்குறபடினால இருக்கக்கூடாது. ஏன்னா இயேசு கிறிஸ்துவே சொல்லியிருக்காரு, இடறுதல் வருவது அவசியம். ஆனால் எவைகளா யாரால் இடறுதல் வரும் அவனுக்கு தான் என்னது ஐயோ. இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது எல்லா மனுஷன் இடரல் அடைவாங்க, இடரல் வரும். ஒரு காரியத்தை பார்க்கும் இடரல் வரும். ஆனால் அவன் என்ன செஞ்சா தன்னைத்தானே கண்ட்ரோல் பண்ணிக்குவான். ஆனால் யார் அந்த மனிதனை இடரலுக்கு உண்டாக்குகிறோம் அவனுக்கு தான் என்னது ஐயோ. ஆமென். அப்படியா இருக்கும் பொழுது நம்முடைய ஆடைகள் மூலமாக நாம் மற்றவர்கள் இடர்களுக்கு எதுவாக நாம் நடக்கக்கூடாது. ஆமென். அதனால் அநேக ஊழியக்காரர்களாக இருக்கட்டும், விசுவாசிகளாக இருக்கட்டும், ஊழியக்காரர்களுடைய பிள்ளைகளாக இருக்கட்டும், அவங்களுடைய ஆடைகள் எப்படி இருக்கிறது? வேசியின் ஆடையா இருந்தால் அதை பார்த்து ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படாது. மற்றவங்க இடர்களுக்கு எதுவாக தான் அவங்களுடைய ஆடை என்னது இருக்கும். ஆமென். நம்ம என்ன இப்போ உலகம் மாறிக்கொண்டு ஃபேஷனபிளாக எல்லாமே ஃபேஷனபிளாக மாறினாலும் வேதம் ஒருபோதும் ஃபேஷனுக்கு கொடுத்து என்ன செய்யலை, சொல்லலை. வேதம் ஒருபோதும் ஃபேஷனபிளை பற்றி சொல்லப்படவில்லை. ஆகவே வேசியின் ஆடை நமக்கு தேவை இல்லை. இன்னும் டீட்டெயிலாக சொல்லணும்னா உங்களுக்கு புரியும். ஒரு ஆண் எப்படி இடர் அதற்கேற்றபடி ட்ரெஸ் நம்ம என்ன செய்யக்கூடாது, அணியக்கூடாது. ஆமென். அதற்கேற்றபடி உடைகள் நம்ம அணியும் பொழுது ஒரு ஆண் என்ன செய்வாங்க, அதில் இடரல் அடைவாங்க. ஆமென். ஆகவே தான் பெண்களில் பார்க்கும் பொழுது நல்லா ட்ரெஸ் போட்டு நல்லா ஷால் போட்டு அடக்கமாக என்னது இருக்கணும். ஆமாம், ட்ரெஸ் போட்டாலே ஷால் என்னது போடணும். நம்ம பிள்ளைகளுக்கும் சரி விசுவாசிகளுக்கும் சரி நம்ம சொல்லி கொடுக்கணும், ஷால் போட்டு என்னதுமா இருக்கணும், லெக்கிஸ் போடக்கூடாது, ஷார்ட் ட்ரெஸ் என்ன செய்யக்கூடாது, போடக்கூடாது. எந்த மாதிரி அது நிமித்தம் மற்றவங்க என்ன செய்வாங்க, இடரல் அடைவாங்க. இது ஒரு வேசியின் ஆடை. இந்த வேசியின் ஆடையை போடக்கூடாது வேதத்தில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. நம்ம என்ன சொல்லணும், சொல்லி கொடுக்கணும். அடுத்து ஒரு வேசியை பார்க்கும்பொழுது எப்படி இருப்பாள்? ஒரு வேசியை பார்க்கும் மேக்கப் பண்ணியிருப்பாள், லிப்டிக் போட்டு தலையை ஹேர் ஸ்டைல் பயங்கரமாக பண்ணிக்கொண்டு மேக்கப் பண்ணிக்கொண்டு. ஏன் எதற்காக சொல்லுங்க பார்ப்போம்? ஒரு ஆணை அட்ராக்ஷன் பண்ணுறதுக்காக லிப்டிக் போட்டு மை கண்ணில் மை போட்டு கண்ணுனால் அந்த ஆணை அட்ராக்ஷன் பண்ணுறதுக்காக, வாயினால் அந்த ஒரு ஆணை அட்ராக்ஷன் பண்ணுறதுக்காக, அவன் ஒரு அட்ராக்ஷன் பண்ணுறதுக்காண்டி தான் அவன் என்ன செய்திருப்பா, ஒரு அந்த மேக்கப்பை போட்டிருப்பா. இந்த நாள் நாம் ஏன் மேக்கப் போடுறோம்? எந்த ஆண்களை அட்ராக்ஷன் பண்ணுறதுக்காண்டி நம்ம லிப்டிக் போடுறோம்? எந்த ஆண்களை அட்ராக்ஷன் பண்ணுறதுக்காக நம்ம இமைகள் கண்மை போடுகிறோம்? யோசித்து பாருங்களாம். நமக்குள்ள அபிஷேகம் தான் மற்றவங்களை என்ன செய்யணும், அட்ராக்ஷன் பண்ணணும். நம்ம முகத்தில் இருக்கிற பிரசன்னம் தான் மற்றவங்களை என்ன செய்யணும், அட்ராக்ஷன் பண்ணணும். நம்ம முகத்தை பார்த்து ஒரு அட்ராக்ஷன் நம்ம ஜனங்களை என்ன செய்யணும், ரசிக்கப்படணும். நம்ம பண்ணுற மேக்கப், வேசியின் மேக்கப்பை பார்த்து மற்றவங்க இவங்க ரொம்ப அழகாக இருக்காங்கன்னு சொல்லி நம்ம அவங்க என்ன செய்யக்கூடாது, இடரடைய இருந்து விடக்கூடாது. நம்மள்கிட்ட இருக்க அந்த பிரசனம், ஆளோட பிரசனத்தை பார்த்து அவங்க மற்றவங்க இருதயம் உணர்த்தப்படணும். மற்றவங்க என்ன செய்யணும், ரட்சிக்கப்படணும். அப்போ வேசியினுடைய மேக்கப் நம்ம என்ன செய்யக்கூடாது, பண்ணக்கூடாது. இதனால பாருங்க, அநேகர் லிப்டிக் போட்டுட்டு கண்களில் மை தடவி கொண்டுட்டு தலையில ஹேர் ஸ்டைலாம் வித்தியாசமாகி கொண்டு இருக்குது. அது ஒரு வேசினுடைய அலங்காரம். அது வேசினுடைய அலங்காரம் நமக்கு என்னது தேவை கிடையாது. ஆமென். அதை பார்த்து கட்டாயம் எந்த ஒரு ஆணா இருக்கட்டும் இடர்கள் அடையதான் செய்வாங்க. கட்டாயம் அவங்க மனசு ஒரு தப்பான எண்ணம் வரதான் செய்யும். நம்ம பார்க்கும்போது ஒரு தெய்வ பக்தி உள்ளவர்கள் போல அவங்க என்ன செய்ய மாட்டார்கள், பார்க்க மாட்டார்கள். ஆகவே அந்த லிப்டிக் போட்டுட்டு கண்கள் மை போட்டுட்டு, உதாரணமாக நான் சொல்லுகிறேன், யோசபாத் ராஜா வரும்பொழுது அந்த ராணி கண்கள் மை போட்டு வாயில லிப்டிக் போட்டு இருந்த, சாரி யோசபாத் நை, யோசபாத் இல்லை, எகு வாரான்னு தெரிஞ்ச உடனே அந்த ராணி என்ன செஞ்சா, லிப்டிக் போட்டு கண்மை போட்டு தயாராக இருந்தா. எதுக்காக? யெகூவை அவளோட அழகு நல்ல அட்ராக்ஷன் பண்ணி அவளை விழத்தள்ளதுக்காண்டி. ஆனால் யெகூ என்ன செஞ்சா, அவளை மிதித்துட்டு மேலே போனான். ஆகவே நம்ம லிப்டிக்கு கண்மை எதுக்கு போடுறோம்னா மற்றவங்களை அட்ராக்ஷன் பண்ணுறதுக்காக, யெகூவை அட்ராக்ஷன் பண்ணதுக்காக. அந்த ராஜாத்தி என்ன செஞ்சா, லிப்டிக் போட்டு கண்ணை போட்டு பலகணி வழியா பார்த்து கொண்டிருந்தார். காரணம் அதில் ஒரு அட்ராக்ஷன் இருக்கிறனால. ஆகவே நாம் இந்த வேசியினுடைய மேக்கப் என்ன செய்யக்கூடாது, நாம் பண்ணக்கூடாது. அதே போல் மூணாவது நாம் பார்க்கும்போது வேசியின் ஆபரணங்கள். வேசியின் ஆபரணங்கள் சொல்லும் பொழுது நிறைய காரியம் சொல்லலாம். வேசி வந்து ஆபரணங்கள், அவன் வந்து ஆபரணங்கள் போது ஒரு கேரக்டரையுமே நம்ம என்ன சொல்லலாம், இதில் காட்டலாம். என்ன பேதுரு சொல்லியிருக்காரு, உங்களை எப்படி அலங்கரிக்கணும், பொன்னினால் அலங்கரிக்க கூடாது, சாந்தமும் மனத்தாழ்மையும் அப்படிப்பட்ட ஸ்திரீகள் போல நம்ம என்ன செய்யணும், நம்மளை அலங்கரிக்க வேண்டும் என்று பவுல் என்ன செய்யிருக்கிறாரு, சொல்லியிருக்காரு. அப்போ அலங்காரம்னு சொல்லும்போது அவள் பார்க்கும்பொழுது வேசி எப்படி வந்து ஆபரணங்களை அலங்கரிப்பான்னா, அவளுடைய பார்வை, ஒருத்தங்களை பார்க்குற ஒரு பார்வை, அவள் பேசுகிற ஒரு பேச்சு, அவளோட கிரியை பார்த்தாலும் தெரியும் அவள் ஒரு வேசி. அப்போ ஒரு பெண்மானவள் பார்க்குற பார்வை கரெக்டாக இருக்கணும். நம்முடைய கண்கள் என்ன எப்படி இருக்கணும், நேராக இருக்கணும். நம்முடைய வாயின் வார்த்தை கரெக்டாக இருக்கணும், லிமிட்டாக இருக்கணும். நம்முடைய காரியங்கள் எல்லாமே எப்படி இருக்கணும், கரெக்டாக இருக்கணும், தாழ்மையாக இருக்கணும், சாந்தமாக இருக்கணும். தெய்வ பக்தி உள்ளவர்கள் சொல்கிற அளவுக்கு நம்ம எடுத்துக்காட்டு என்னது விளங்க வேண்டும். ஆமென். ஆகவே நம் வேசியின் பிள்ளைகள் அல்ல, நம்முடைய சரீரம் வேசித்தனத்துக்குரியதல்ல, நம்முடைய சரீரம் தேவனுக்குரியது. வேசினுடைய ஆடை ஆபரணங்கள் எதுவுமே நாம் என்ன செய்யக்கூடாது, அணியக்கூடாது. கர்த்தருக்கு பயப்படுந்து தெய்வ பக்தி உள்ள ஸ்திரீகளைப் போல நாம் இருக்க வேண்டாம். அப்படின்னா தெய்வ பக்தி உள்ள ஸ்திரீயை போல இருக்கும்பொழுது நம் மூலமாக ஆண்டவர் பெரிய காரியங்கள் செய்வார். நம் மூலமாக அநேக ஆயிரங்கள் ரட்சிக்கப்படும். அநேக ஆயிரம் நம்மை பார்த்து பின் செல்வாங்க. நம்மை போல பரிசுத்தமாக வாழ நினைப்பாங்க. நம்மை போல ஆண்டவரை சேவிக்கணும்னு நினைப்பாங்க. அவர் வேசின் ஆடைகளை களைத்து விட்டு நம் இயேசுவின் ஆடை அணிந்து கொள்வோம், பரிசுத்தத்தின் ஆடை அணிந்து கொள்வோம், பக்தி உள்ள ஸ்திரீகள் என்கிற ஆடையை அணிந்து கொள்வோம். நம்ம ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிப்பவரே பரலோக தேவனே, இந்த நாளில் வேசியின் ஆடை அணிந்திருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன். அவர் அந்த ஆடைகளை கழித்து விட்டு அப்போ உம்மை ஆடையாக அணிந்து கொள்ளணும், உம்மை போல மாறணும். நீர் எப்படிப்பட்டவர் அதே போல மாறணும். அப்பா, இந்த உலகம் எப்படி வேணாலும் மாறட்டும், ஆனால் நம்முடைய வார்த்தை மாறாது. அது சத்தியத்துக்கு கீழ்ப்படுகிறவர்களாக மாறணும். நீர் அப்படியே செய்ய போகிற அப்படியே அவங்க நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.